கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 22ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். உங்கள் நம்பிக்கையின்மையிலிருந்து உங்களை குணமாக்குவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஜபங்களிலே பல நேரங்களிலே நாம் தவற விடுவது நம்பிக்கையோடு நாம் விண்ணப்பத்தை ஏறெடுப்பதில்தான். ஆம், சில நேரங்களில் நாம் நம்பிக்கையோடு நாம் ஜபிப்போம். அந்த நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம். நாம் ஏறெடுத்த ஜபத்திற்கு மாறாக சில எதிர்மறையான காரியங்கள், சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தாலும் கூட, என்ன நடந்தாலும் என் இயேசு மகாராஜாவின் மீது நான் வைத்திருக்கிற நம்பிக்கையில் நான் உறுதியாக இருப்பேன், யாரும் என்னை அசைக்க முடியாது என்கிற விசுவாச ஓட்டத்திலேயே ஓடிக்கொண்டிருப்போம். எந்த மனிதர்கள் நமக்கு சில குழப்பங்களை கொண்டு வந்தாலும், நம்பிக்கையின்மையை கொண்டு வந்தாலும், நாம் கடவுளின் மீது உள்ள நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம். ஆனாலும் சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே நமக்குள் சில சந்தேகங்கள் எழலாம். சில விண்ணப்பங்களுக்கு நாம் பல நாட்கள், பல மாதங்கள் கூட காத்திருக்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நமக்குள் ஒரு மன போராட்டம் தொடங்க ஆரம்பிக்கும். கடவுளின் மீது உள்ள நம்பிக்கையிலே நாம் தளரத் தொடங்குவோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம் இயேசு மகாராஜா நமக்கு இந்த வாக்கை கொடுக்கிறார். இது நாள் வரை என்னுடைய ஜபத்திலே நான் நம்பிக்கையோடு இருந்தாலும், ஜபத்தை ஏறெடுத்தாலும், அந்த ஜபம் முடிந்த பிறகு உடனடியாக அந்த காரியத்தில் எனக்கு நம்பிக்கை குறைந்து விடுகிறது, என்னால் நம்பிக்கையிலே உறுதியாக இருக்க முடியவில்லை என்று ஒரு குழப்பத்தில் இருக்கும், தடுமாற்றத்தில் இருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று உங்கள் நம்பிக்கையிலே ஒரு உறுதியை இயேசு மகாராஜா கொடுக்க போகிறார். நம்பிக்கையின்மை என்கிற நோயிலிருந்து கடவுள் உங்களை குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆகவே இது நாள் வரை எந்த விண்ணப்பங்கள் தாமதமாக இருந்ததோ, எந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருந்ததோ, அதற்கான காரணத்தை கடவுள் உங்களுக்கு புரிய வைப்பார். அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும், ஓ, இதுதான் காரணமோ, கடவுள் நன்மைக்காகத்தான் இந்த வேண்டுதலுக்கு பதில் கொடுக்காமல் தாமதித்திருக்கிறார் என்கிற ரகசியத்தை இன்று உங்கள் கண்களிலே கடவுள் காட்டுவார். உங்கள் உள்ளத்திலே அதை புரிய வைப்பார், உணர்த்துவார். இந்த புதிய நாளிலும் கூட இந்த வார்த்தையை நாம் உறுதியாக பற்றிக்கொள்வோம். நாம் ஜபிக்க வேண்டியதே, ஏசப்பா, நான் எந்த நிலையில் இருந்தாலும் உம்மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்கிற விண்ணப்பம்தான். அப்படி இருந்தால் போதும், எல்லாவற்றையும் கடவுள் அருமையாக நமக்கு வழிநடத்தி கொடுப்பார், ஆசீர்வதித்து கொடுப்பார், நம் கூட இருந்து நம்மை வழிநடத்தி காப்பார். ஆமேன். நாம் ஜபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இது நாள் வரை எந்தெந்த விண்ணப்பங்களிலே நாங்கள் நம்பிக்கை குறைந்திருந்தோமோ, நம்பிக்கையற்று இருந்தோமோ, அது எல்லாவற்றையும் தகப்பன் இன்று சரி செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று முதல் உற்சாகத்தோடு ஜெபம் பண்ண தொடங்குங்கள். கடவுள் எனக்கு விடுதலை கொடுத்து விட்டார் என்று விசுவாச அறிக்கை செய்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைய அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன். God bless you.